Hi friends, welcome to Indhu'sinfo. ஒரு சின்ன நியூஸ் பாருங்கள். மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில் வந்து கணினி ஆசிரியர் பணியிடம் வரப்போகுதான். ஸோ அதோட செயல்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டுங்க. அப்போ தான் நம்ம சேனல் மற்ற வியூவர்ஸ்க்கும் வியூ ஆகும். அப்போ தான் நம்ம போடுற இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே தெரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறைகள். ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஆகிய கல்வி ஆண்டுகளில் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில் கணினி அறிவியல் பணியிடம் உருவாக்குதல், அது சார்ந்த கோரிக்கை. ஆஹ் முன்னாடி வந்து உயர்நிலை பள்ளியிலேருந்து மேல்நிலை பள்ளியாக இந்த இயர்ஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணாங்க இல்லையா? அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த வேக்கண்ட்டை வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ அதோட கோரிக்கை தான். பார்வையில் காணும் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி கணினி ஆசிரியர்கள் சங்கம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளிட்ட கடிதத்தில் புதிதாக தரம் உயர்த்தப்பட்டுள்ள மேல்நிலைப் பள்ளிகளில் கணினி ஆசிரியர் பணியிடம் வழங்க கோரிக்கை பெறப்பட்டுள்ளது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு, பதினெட்டு டு பத்தொன்பது, இருபத்தி மூன்று டு இருபத்தி நான்கு ஆகிய கல்வியாண்டுகளில் உயர்நிலைப் பள்ளிகளில் இருந்து மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு செயல்பட்டு வரும் பள்ளிகளுக்கு கணினி ஆசிரியர் பணியிடம் வந்து இன்னும் உருவாக்கல. ஆனால் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களோட நலன் கருதி கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடுகள் பாடப்பிரிவு வந்து நடைபெற்று வருகிறது என தெரிய வருகிறது. எனவே மேற்கண்ட ஆண்டுகளில் தொடங்கப்பட்ட மேல்நிலைப் பள்ளிகளில் கணினி பிரிவில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை சார்பான விவரங்களை இணைக்கப்பட்ட படிவத்தில் பூர்த்தி செய்து மாவட்ட அளவில் இணை இயக்குனர், அதாவது மேல்நிலை கல்வி இணை இயக்குனருக்கு மின்னஞ்சல் முகவரிக்கு வந்து உடனடியாக அளிக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸ்கூல் அப்கிரேடேஷன் லிஸ்ட்டு வந்து இப்போ கீழே பாருங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்டோடைய strength, district name, school name, அந்த U I D code, eleventh standard strength எவ்வளோ, டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரென்த் எவ்வளோ. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து அவங்க வந்து லிஸ்ட் அனுப்ப சொல்லியிருக்காங்க எல்லா ஸ்கூல்லையும், இப்போ உயர்த்தப்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து கம்ப்யூட்டர் டீச்சர் அந்த வேக்கண்ட் வந்து வர வரும். ஸோ ஃபியூச்சரில் அதோட அப்டேட் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.